அன்புள்ள நேயர்களே வணக்கம். கவியரசு கண்ணதாசன் எந்த சந்தர்ப்பம் வாய்த்தாலும் கூட ஒரு நேர்மறை எண்ணங்கள் அவருடைய பாட்டில் இருக்கும். அது நம்ம பல பாடல்களில் பார்க்கலாம். ஏன் அவ்வளவு ஏன் அவருடைய முதல் பாடலே அவருடைய ஏமாற்றங்களையெல்லாம் தாண்டி நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும், ஒன்றும் கவலைப்படாதே அப்படி என்று தன்னுடைய மனதுக்கே சொல்வது போல அமைந்தது தான் அந்த பாடல். அதாவது அவர் வேலையே இல்லாமல் கதை எழுதுறதுக்காக ஒரு ஒரு இடமா போய் போய் நிற்கிறார், வாய்ப்பு கேட்குறார், எவ்வளவோ கஷ்டப்படுறார். கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோவுக்கு போகிறார். அங்கே வெங்கடசாமி அப்படிங்கிறவர்கிட்ட ஒரு சீட்டு எழுதி அனுப்புகிறார். அனுப்பி இந்த மாதிரி பார்க்க வந்திருக்கிறேன் உடனே உள்ளே கூப்பிட்றார். உள்ளே கூப்பிட்ட உடனே எதுக்காக வந்திருக்கிறேன், ஏதாவது ஒரு வேலை வேணும். சரி, என்ன மாதிரி வேலை செய்வ அப்படின்ட்டு அவர் கேட்குறார். இது மொதல் தரம் போன உடனே அவருக்கு கதவை திறந்து அவருக்கு உட்கார வைக்கல. அவர் பல முறை முயற்சி பண்ணி தான் உள்ளே போகிறார். உடனே அவர் ஒரு பையில இருந்து கதை புத்தகமெல்லாம் எடுத்து, நான் அருமையாக கதை எழுதுவேங்க. யார்? கண்ணதாசன். கண்ணதாசன் ஆரம்பத்தில் கதை எழுதுவதற்காக வந்தவர், பாடலாசிரியராக மாற்றப்பட்டவர். சூழ்நிலை அவரை மாற்றியது, அது ரொம்ப முக்கியம். நான் ரொம்ப அருமையாக கதை எழுதுவாங்கிறார். அவரை நக்கலாக சொல்கிறாரு, இங்கே ஆள் தடுக்கி விழுந்தால் கதை எழுதுகிற ஆள் 1000 பேர் இருக்கிறாங்க, நீ வேற ஏதாவது செய்வியா சொல்லு அப்படிங்கிறார். இவர் கொஞ்சம் யோசனை பண்ணுறார். உடனே அடுத்து அவரே கேட்குறார், உனக்கு பாட்டு எழுத தெரியுமா? பெரிய பெரிய ஜாம்பவானெல்லாம் பாட்டு எழுதின காலம். கொஞ்சம் கூட தயங்காமல் கண்ணதாசன் சொல்கிறாரு, ஓ நல்லா எழுதுவனேங்கிறார். அதுக்கு முன்னாடி அவர் பாட்டு எழுதி பழகினதே கிடையாது, திரைப்பட பாடல் அவர் எழுதுனதே கிடையாது. உற்சாகமாக சொல்கிறார். அப்போது ஒன்று முடியும் என்று நம்புபவனுக்கு அது நிச்சயமாக முடியும். அது எந்த வாய் முகூர்த்தத்தில் சொன்னாரோ பின்னாடி பாட்டில் அவர் மிகப்பெரிய கவிஞராக மாறினார். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன செய்திகள், நம்முடைய வாழ்நாளிலே எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்திகள். இதெல்லாம் நம்முடைய பசங்களுக்கு சொல்லலாம். தெரியாதவர் தெரியும்னு சொல்கிறார், கற்றுக்கலாமே, எங்கே போட போகிற இந்த உலகத்தில்? அவன் மட்டும் இப்படி பாட்டு எழுதும்போது என்ன மேல் உலகத்திலேருந்து பாட்டு எழுத கற்றுக்கிட்டா வந்தாங்க? தைரியமாக சொல்கிறார். உடனே அவரை கொண்டு போய் ஒரு இசையமைப்பாளர்கிட்ட கொண்டு போய் விடுறாங்க. இசையமைப்பாளர் ஒரு டியூன் சொல்கிறாரு. உடனே பாட்டு எழுதுறார். அந்த பாட்டு எப்பேற்பட்ட பாட்டு தெரியுமா? கன்னியின் காதலி. அவர் டைரக்டர் ராம்நாத்ங்கிற டைரக்டர். கன்னியின் காதலிங்கிற படத்துக்கு பாட்டு எழுதுறார். கலங்காதிரு மனமே, கலங்காதிரு மனமே, உன் கனவெல்லாம் நனவாகும் ஒரு தினமே. என்ன பல்லவியே எப்படி இருக்குதுன்னா, கலங்காதே மனசே கலங்காதே, உன் கனவெல்லாம் நனவாகும் ஒரு தினமே. என்னைக்காவது ஒரு நாள் ரொம்ப அற்புதமான முறையிலே உன்னுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும்.
கடினப்படாமல் ஏதும் கைக்கு கிடைக்காது. கஷ்டப்படாமல் ஒன்று கொண்டாந்து மேஜையில் வைப்பாங்கன்னுட்டு நினைக்காத. அடுத்த வரி, கடினப்படாமல் ஏதும் கைக்கு வராது, கஷ்டப்படுவார் தம்மை காலம் விடாது. கஷ்டப்படுவார் தம்மை காலம் விடாது, அடுத்தடுத்து முயன்றால் ஆகாததேது. நீ முயற்சி பண்ணிக்கிட்டே இரு, விட்டுடாத. அந்த காலத்தில் சிவாஜி கணேசன் ஆகட்டும், TM Soundararajan ஆகட்டும், ஏன் MS Viswanathan ஆகட்டும், எப்பேற்பட்ட ஜாம்பவான்களும், ஏன் ஆனானப்பட்ட ஜி ராமநாதனே ஆகட்டும், எல்லாரும் ஒரு முறைக்கு இருமுறை முயன்று ஏற்கனவே அதிலே கோலோச்சி கொண்டிருந்தவர்களை விட தாங்கள் ஏதேனும் ஒரு புதுமையாக செய்ய முடியும். ஏன் வாலி கண்ணதாசன் காலத்திலேயே வந்தார். ஆக ஒரு பாசிட்டிவ் மைண்டு, ஒரு நேர்மறை சிந்தனை இருக்க வேண்டும் என்பதை தன்னுடைய பாடல்களிலே சொல்லி நம்மையும் வழி நடத்தியவர். அப்படித்தான் ஒரு பாட்டு பலே பாண்டியாவில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் வரும். அவன் காதலிலே வெறுப்படைந்து இனிமேல் வாழ முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு போய் தற்கொலை பண்ணிக்கிட்டு அவர் ஏதோ ஒரு நீர்நிலையில் போய் இறங்குறான். அப்போது அந்த உற்சாகப்படுத்துகிற மாதிரி, இப்படி போய் முட்டாள்தனமாக போய் செய்றியே, நீ என்ன, நீ வாழ நினச்சேன்னா வாழ முடியாதா அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு பல்லவி. ரொம்ப அற்புதமான விஷயம். பல்லவியே எப்படி துவங்குது தெரியுமா? TM Soundararajan, P Susheela, MS Viswanathan Ramamurthy. ரொம்ப அழகாக நீங்கள் இது காதலன் காதலிக்கு சொல்கிறது, காதலி திரும்ப காதலி காதலனுக்கு சொல்கிறது, இதெல்லாம் விட்டுட்டு ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெறுப்படைந்து இனிமேல் நாம் வந்து வாழ்கிறதுக்கே எந்த முகாந்திரமும் இல்லை அப்படின்ட்டு நினைக்கும் பொழுது, டேய் நெனடா, வாழ நினை, வாழலாம், 1000 வழி இருக்குது. டீ கடை வச்சிடவன் பெரிய ஆளாக போகிறான், துணி கடை வச்சவன் அதை விட பெரிய ஆளாக போகிறான், சாதாரணமான தள்ளு வண்டியில் விற்றவன்லாம் இன்றைக்கி பெரிய பெரிய ஹோட்டல் வச்சுருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர்லேயே பார்த்தோம்னா அவருடைய அப்பா காலத்தில் வெறுமனே வந்து காராபுந்தி மிக்சரெல்லாம் போட்டு சாயங்காலம் தள்ளு வண்டி வச்சுக்கிட்டு இருப்பார். இன்றைக்கி பிரதான வீதியில் மிகச்சிறந்த ஏர் கண்டிஷனோடு இருக்கக்கூடிய ஒரு 100 பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு ஹோட்டலை நடத்திக்கிட்டு இருக்கிறார். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்திவா. வாழணுன்னுட்டு ஆசை இருக்கணும். எதுக்கெடுத்தாலும் வந்து செத்து போகிறான் செத்து போகிறான்னு சொல்கிறவன் அவன் இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தானே. வாழ நினைத்தால் வாழலாம், வாழ நினைக்க வேண்டும். இந்த உலகத்திலே நானும் நிச்சயமாக அந்த எண்ணம் இருந்ததால் தானே பாட்டு எழுத தெரியுமா என்ன உடனே உடனே டக்குன்னுட்டு எனக்கு பாட்டு எழுத தெரியும்னார். அதுக்கு முன்னாடி அதே மாதிரி தான், நீ ஏதாவது கதை எழுதிருக்கிறியான்னா கதை எழுத தெரியும், என்ன பேரில் எழுதியிருக்கிறேன்னா அப்போ தான் எடுத்து விட்டார் கண்ணதாசனுங்கிற பேரில் எழுதியிருக்கிறேன் அப்படின்ட்டு. அவருக்கு என்ன நினைச்சார் தெரியல, இவர் சொன்ன வேகமும் இவருடைய வார்த்தையும் அந்த பேரில் அவருக்கு ஏற்கனவே ஒரு கதையை படித்திருக்கக்கூடிய தோற்றத்தை ஏற்படுத்தி ஆமாம் ஆமாம் நானும் படிச்சிருக்கிறேன்னு சொல்ல வச்சது பாருங்க. அதுதான் காலம்.
அழகாக சொல்கிறார் பாருங்க, பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும். கண்ணு வந்து மேலே வந்து கருப்பு துணியை வச்சு கட்டிக்கிட்டால் எதிர்க்க எதிர்க்க இருக்கிறது தெரியும். பார்க்க தெரிந்தால் பாதை இருக்கும். ஒன்று பக்கத்தில் இருக்கிறவன் எப்படி முன்னேறி பெரிய ஆளாக வரான். பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம். ஒரு அதாவது அந்தாதின்னுட்டு ஒரு அற்புதமான தமிழில் ஒரு அமைப்பு இருக்குதுங்க, அந்தாதி. இந்த அந்தாதி பாட்டுக்கு பாட்டு மாறும். பல அந்தாதி இருக்குது. சடகோபர் அந்தாதி இருக்குது, சரஸ்வதி அந்தாதி இருக்குது, திருவாய்மொழி இருக்குது, முதல் திருவந்தாதி இருக்குது, எத்தனையோ அந்தாதிகள் இருக்குது. அந்தாதின்னா ஒரு பாடலினுடைய கடைசி சொல் அதுவே அடுத்த பாடலினுடைய முதல் சொல்லாக தொடர்ந்து வருவதுக்கு பேர் அந்தாதின்னு பேர். இவர் ஒரு பாட்டில் ஒரு வரி, சரணத்தில் ஒரு வரியே அடுத்த வரிக்கு வர்ற மாதிரி ஒரு தொடர்பு ஏற்படுத்தி ஒரு சங்கிலி தொடர் மாதிரி செய்கிறார் பாருங்க. இது தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு அற்புதமான பாட்டு. பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம். என்ன அழகான வரிகள் பாருங்க. கண்ணில் தெரியும் வண்ணப் பறவை கையில் கிடைத்தால் வாழலாம் என்கிறான். கருத்தில் வளரும் காதல் எண்ணம் கனிந்து வந்தால் வாழலாம். கன்னி இளமை என்னை அணைத்தால் தன்னை மறந்தே வாழலாம். வாழச் சொன்னால் வாழ, நீ சொல்ற இல்லையா அதுக்காக வாழ்றேன். அப்போது ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் அந்த இடத்துல வருது பாருங்க. ஒரு எனர்ஜெட்டிக்காக எப்படி கொண்டுட்டு போறார் பாருங்க. வாழச் சொன்னால் வாழ்கிறேன், மனமா இல்லை, நான் வேணும்னே வந்து தற்கொலை பண்ணேன். ஆழக்கடலில் தோணி போல அழைத்து சென்றால் வாழ்கிறேன். கைடன்ஸ் வேணும். எத்தனை மனைவிமார்கள் தங்களுடைய கணவனை பெரிய அளவில் முயற்சி பண்ணி முன்னேற்றி இருக்கிறார்கள். அதே மாதிரி எவ்வளவோ மனைவிமார்களை வந்து கணவன்மார்கள் அவர்கள் ஆதரவு கொடுத்து பெரிய ஆளாக, எந்த துறையாக இருந்தாலும், இசைத்துறையாக இருந்தாலும், நாடகத்துறையாக இருந்தாலும், இல்லை வியாபாரத்துறையாக இருந்தாலும். அடுத்து அந்த பெண் பாறை, ஏரிக்கரையில் மரங்கள் சாட்சி, ஏங்கி தவிக்கும் இதயம் சாட்சி, துள்ளி திரியும் மீன்கள் சாட்சி, துடித்து திரியும் இளமை சாட்சி. ஒரு சொல்லை வச்சுக்கிட்டு, அந்த சாட்சி என்கிற சொல்லை வச்சுக்கிட்டு அடுக்கடுக்கு அடுக்கா அடுக்கிறார் பாருங்க. இருவர் வாழும் காலம் முழுவதும் ஒருவராக வாழலாம். அதுதான் உயர்ந்த வாழ்க்கை. இருவர் வாழும், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும் காலம் முழுக்க நம்ம ரெண்டு பேரும், உன்னுடைய எண்ணம் என்னுடைய செயல், என்னுடைய செயல் உன்னுடைய எண்ணம், ரெண்டு பேரும் ஒன்று தான். சிந்தனையில், செயலில், இன்பத்தில், துயரத்தில் பங்கு கொள்வதில். என்ன அழகான பாட்டுங்க. வாழ நினைத்தோம், வாழ நினைத்தோம், வாழ நினைக்கிறோம் நம்ம ரெண்டு பேரும். பன்மையில் சொல்றார் பாருங்க, வாழ நினைத்தோம் வாழ்கிறோம், வழியாயில்லை பூமியில், காதல் கடலில் தோணி போல காலம் முழுதும் நீங்குது. எந்த அற்புதம் இந்த பாட்டு. சில பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒன்று அதனுடைய சங்கீதம், ரெண்டாவது அந்த குரல், மூணாவது அந்த நடிப்பு, நாலாவது கண்ணதாசனுடைய அற்புதமான வார்த்தைகள். அந்த வார்த்தைக்கு ஈடு இணை ஏது ஏது ஏது?